நிதி நடவடிக்கையை வந்து மட்டும் சொல்லிக்கொண்டு எங்களுடைய தமிழர் தாயகத்தை வந்து அபகரிக்கிற செயற்பாட்டுக்கு வந்து இவியல் ஒரு அடித்தளம் போடுறதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது. ஆகவே அந்த தேவையும் இல்லை, தமிழர் தேசத்துக்கு இல்லை. இந்த உள்ளூராட்சி தேர்தல் வெறுமனே ஊருக்கான தேர்தல் என்றும் அதிலே ஒரு அரசியல் தேவையில்லை என்கின்ற கோணத்திலும் பல தரப்பினர் அந்த கருத்தியல்களை வந்து விதைக்க முற்படுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே உள்ளூராட்சி தேர்தல் என்பது, உதாரணத்துக்கு மாநகர சபையை எடுத்துக்கொண்டால் அந்த மாநகர சபையினுடைய நிதி மூலங்களை மட்டுமே வைத்துக்கொண்டே நிர்வகிக்கக்கூடிய கட்டமைப்புகள் தான் அது ஒரு உள்ளூராட்சி கட்டமைப்புக்குள் உள்ளடக்கப்படுகிறது. மத்திய அரசினுடைய நிதி கிடைக்காத போதும் கூட உள்ளூராட்சி கட்டமைப்புகளினுடைய நிதி கட்டமைப்புகளை வைத்து அந்த நிர்வாகத்தை எங்களுடைய தேவைகளுக்கேற்றவாறு முன்னின்று செயற்படுவதற்குரிய கட்டமைப்பாக உள்ளூராட்சி சபைகள் இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளையும் எங்களுடைய அபிவிருத்தி அபிலாஷைகளையும் நிறைவு செய்கின்ற விதமாக எங்களுடைய மக்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கக்கூடிய விதமாக இருக்கின்ற தரப்புகளுக்கு வாக்களிக்க போகின்றோமா, அல்லது அந்நிய சக்தியொன்றை கொண்டு வந்து நாங்கள் எங்களுடைய நடு வீட்டுக்குள்ளே வைத்துவிட்டு நாங்கள் பின்னர் அதை இழந்த நிலையிலே வந்து கவலைப்பட போகின்றோமா என்கின்ற விடயம் கூட இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே அமைந்திருக்கின்றது என்ற விடயத்தை எங்களுடைய மக்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று நம்புகின்றோம். உதாரணத்திற்கு சொல்லப்போனால் இன்று தையிட்டி விகாரையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் உள்ளூராட்சி சபைகள் தமிழ் தரப்புகளிடம் இருந்த பொழுதே அது அத்துமீறி கட்டப்பட்ட ஒரு விகாரையாக இருக்கின்ற பொழுது கணிசமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலே தென்னிலங்கை தரப்பும் இணைந்து, அதாவது அப்பொழுது ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த ஆட்சி தரப்பாக இருந்த தலைவர் அங்கஜன் ராமநாதன் தலைவராக இருந்த பொழுதும் கூட அதற்கு கட்டுமானத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையிலே இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த சட்டவிரோத செயற்பாடுகள் இவ்வாறு பாரதூரமாக அமைந்து தமிழர் தேசத்தை அபகரிக்கின்ற விதமாக நடக்கின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி சபைகளையும் கைவிட்டு நாங்கள் போவோமாக இருந்தால் இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் முன்னிறுத்தப்பட்டு இந்த தமிழர் தேசம் சிங்களமயமாக்கப்பட்டு நிச்சயமாக தமிழினத்தினுடைய இருப்பு என்பது பாரிய கேள்விக்குறியாக வரும் என்கின்ற நிலைப்பாட்டை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாங்கள் அந்த எச்சரிக்கை, அதாவது வரப்போகின்ற ஆபத்தை நாங்கள் முன்கூட்டியே மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தாழ்மையான கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். ஆகவே இந்த நிலைப்பாடுகளை கருத்தில் கொண்டு தமிழ் தேசிய அரசியலிலே நேர்மையாக பயணிக்கின்ற தமிழ் தேசிய பேரவையாக இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே போட்டியிடுகின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்ற எங்களை நீங்கள் பலப்படுத்தி இந்த தமிழ் தேசத்தினுடைய இருப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையிலே எங்களுக்கு எங்களுடைய மாநகர சபையினுடைய திட்டங்கள், எங்களுடைய ஆட்சி அமைக்கப்பட்ட பின்னர் நாங்கள் செய்ய போகின்ற திட்டங்கள் தொடர்பாக எங்களுடைய திட்ட முன்மொழிவுகள் மிக விரைவாக மக்களுக்கு நாங்கள் அந்த விடயங்களை மிக தெளிவாக இலகுவாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நாங்கள் அந்த திட்டங்களை மிக விரைவில் நாங்கள் அதனை வெளியிடுவோம். இலங்கையில் வந்து தமிழ் மக்களுக்கு எதிரான சட்டங்கள்லாம் நிறைய இருக்குது, சரிதானே? அப்போ இப்போ உள்ள பிரச்சனை என்பது நாங்கள் வந்து ஒரு தேசமாக சிந்திக்க வேணுமென்றது தானே வந்து எங்களோட குறிக்கோளாக இருக்கும். நாங்கள் இந்த ஒற்றையாட்சி கட்டமை நிராகரிக்கிறோம் தானே. ஒற்றையாட்சி கட்டமை நிராகரிக்கிற இடத்துல நாங்கள் எங்களுடைய சுயாட்சி தத்துவத்தை வந்து நாங்கள் நிரூபிக்கக்கூடிய ஆக குறைஞ்ச செயற்பாட்டை நாங்கள் செய்தே ஆக வேணும், சரிதானே? ஆகவே இந்த நிதி மூலங்களை வந்து இலங்கையினுடைய சட்ட திட்டங்கள் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அந்த சட்ட திட்டத்தையும் அனுசரித்து அந்த சட்ட திட்டத்தில் உள்ள சில விடயங்களையும் கண்காணித்து வந்து எடுக்கக்கூடிய ஒரு பொறிமுறை வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம், சரிதானே? நாங்கள் வச்சிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் ஒரு சட்டம் வந்து ஒரு முறைகேட்டை வந்து செய்யக்கூடாதுன்றது தான் சட்டத்தால் அவையில் வந்து ஒரு விஷயத்தை செய்யலாம். ஆனால் நாங்கள் ஒரு திட்டத்தை காட்டி அந்த திட்டத்தில் வந்து இப்படி இப்படி செயற்திட்டங்கள் நாங்கள் செய்ய போகிறோம், இந்த செயற்திட்டத்துக்கு வந்து நிதியை வந்து தாங்கோன்னு சொல்லி நாங்கள் வெளிப்படையாகவே சொல்லி நாங்கள் அந்த திட்டத்தை மிக நேர்மையாக செய்கிற இடத்துல என்ன அடிப்படையில் வந்து அவையில் வந்து ஒரு நடவடிக்கையை வந்து எடுக்க போயினோம்? இல்லை, நாங்கள் என்ன ஆக குறைஞ்சது நாங்கள் இந்த விடயங்கள் இருக்குது தானே, இந்த விடயங்களை வந்து நாங்கள் எடுக்கிற இடத்துல நாங்கள் செய்வோம். நாங்கள் செய்கிற இடத்துல sri lanka அரசு அதுக்கு தடை போடுதுன்னு சொன்னால் அந்த இனவாத முகத்தையும் வந்து நாங்கள் காட்டுவோம், சரிதான்? இனவாத முகத்தை காட்டுவோம். இப்போ மாகாண சபையில் நடந்த மிக பிரதானமான தவறு என்ன, கடந்த எங்களுக்கு மாகாண சபை ஆட்சி முறையில் வந்து எங்களுக்கு எந்த விதமான ஒரு அதிகாரமும் இல்லை தானே, அதால தான் எங்களை செய்ய முடியாமல் போனது. அப்போ அந்த இடத்துல நாங்கள் கடந்த மாகாண சபையில் வந்து செய்த தவறு என்னென்றால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு அதை அனுமதிக்குதில்லை, ஆளுநர் தடையாக இருக்கிறார் என்ற விடயத்தை வந்து நாங்கள் தெரியப்படுத்த இல்லை. அப்போ தெரியப்படுத்தி இருந்தால் சாதாரண மக்களுக்கும் விளங்கி இருக்கும் என்னன்னு சொன்னால் மாகாண சபைக்கு எங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமுமே இல்லையன்ட்டு. அப்போ நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் செய்வோம், அது என்ன தர வந்தாலும் செய்வோம். ஆனால் ஆக குறைஞ்சது இந்த sri lanka அரசு தமிழத்தை அடிப்படையான விஷயத்துக்கு கூட எப்படி எப்படியெல்லாம் முட்டுக்கட்டை வந்து போடுதுன்ற விஷயத்தை வந்து நாங்கள் ஆக குறைஞ்சது மக்களுக்கு அம்பலப்படுத்தலாம். எங்களுடைய பிரதானமாக நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு எங்களுடைய இனத்துக்கு ஒரு துரோகம் செய்து கிட்டக்கூட வந்து அவர்களை எடுக்க முடியாத தரப்பை வந்து முதல் கட்டமாக நாங்கள் நிராகரிச்சே ஆக வேணும். இதுதான் எங்களுடைய பிரதானமான முதல் கோரிக்கை. ஆனால் தமிழ் மக்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேணும் என்னென்றால், இப்போ தென்னிலங்கை தரப்பை வந்து நாங்கள் நேரடியாகவே இனங்காண்றோம் பிள்ளையான ஒரு தரப்பை. ஆனால் தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டிருக்கிற தரப்புகளே என்ன வந்து சிலது என்ன செய்யணும் என்று சொன்னால் வந்து பிறகு தேர்தலுக்கு ஒரு வாக்குறுதியை தமிழ் மக்களுக்கு கொடுத்து போட்டு வந்து தென்னிலங்கை தரப்போட இணைஞ்சு செயற்படுற ஒரு தன்மையும் வந்து நாங்கள் கடந்த காலங்களில் கண்டிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு ஆக குறைஞ்சது ஒரு தமிழ் தரப்புக்கு வந்து கிடைக்கிற வாக்குகள் மூலமாக வந்து நாங்கள் எங்களுடைய நியாயப்பாட்டுக்களை வந்து சொல்லலாம். ஆனால் அதுவும் பாதிப்பு தான். அதாவது தென்னிலங்கை கட்சிக்கு நாங்கள் வழங்குகிற பாதிப்பு உடனடியாக வந்து நிவர்த்தி செய்யப்படுகிறது. ஆனால் தமிழ் தேசிய தரப்பில் இல்லாத தரப்புகள் வந்து போட்டி போடுறதுக்கு அதை ஆதரிக்கிறதும் நாங்கள் வந்து அதை கொஞ்சம் வந்து பின்னுக்கு தள்ளுது, அவ்வளவும் தான். ஆனால் விளைவு என்ன நடக்க போகுதுன்றால் ஒன்றுதான். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் கொண்டு போகுதுன்னு தென்னிலங்கை அரசாங்கம் சொல்லுது. ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை தான் எங்களுடைய ஒரு தமிழ் கட்சியினுடைய ஒரு தலைமையும் வந்து சொல்லுதுன்னு சொன்னால் விளைவு வந்து என்ன வரப்போகுதென்றால் வந்து ஒரு விளைவு தான். ஆனால் காலங்கள் கொஞ்சம் வந்து இழுத்தடிக்கப்படுது. இதில் இருக்கிற ஒரே ஒரு நன்மை மட்டும்தான் இருக்கு. என்னன்னு சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 24% வாக்கு மட்டும்தான் என்பிபி பெற்றிருந்தது. 76% வாக்கு ஏனைய கட்சிகளுக்கு தான் போயிருந்தது. ஆனால் 24% வாக்குகளை வச்சு 3 ஆசனங்கள் அல்லது கணிசமான ஆசனங்கள் கிடைச்சதை வச்சு அவையே சொல்லினோம் என்னென்னா தமிழ் மக்கள் தங்களுக்கு வந்த ஒரு ஆணையை வழங்கியதாகத்தான் சர்வதேச மட்டத்தில் ஒரு பிரச்சாரத்தை செய்யணும். இப்போ 24% வாக்கை வச்சுக்கொண்டு ஒரு பிரச்சாரத்தை செய்யணும். ஆனால் அந்த ஆபத்தை வந்து நாங்கள் தடுத்து நிறுத்தணும் என்று சொன்னால் அவர்களை நாங்கள் முறியடித்து தமிழ் தேசமாக மக்கள் இருக்கணும் என்ற விஷயத்தை வந்து காட்ட வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கு. ஆனால் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். எப்படி என்று சொன்னால் அதை நாங்கள் வந்து மக்கள் வந்து ஆழமாக விளங்கி கொண்டு செய்ய வேணும். என்பிபிக்கு வாக்களிக்கிறதும் ஒன்றுதான், ஆனால் விளைவு உடனடியாக வந்து நிராகரிக்கப்படும். தென்னிலங்கை அரசோட நிற்கிற தரப்புக்கு வந்து இன்றைக்கு வந்து தமிழ் தேசியம் என்ற பேரில் வந்து வாக்களிக்கிறதும் ஒன்றுதான், ஆனால் விளைவு கொஞ்சம் தாமதப்படுத்தப்படும். ஆகவே இந்த இடத்துல ஆழமாக மக்கள் புரிந்து கொண்டு முதலாவதாக நீங்கள் ஒரு இனவாத இன அழிப்பு கட்சியான என்பிபியை முதற்கட்டமாக நிராகரிங்கோ. அதே நேரம் நீங்கள் வாக்களிக்க போகின்ற பொழுது தயவு செய்து தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு ஒற்றையாட்சிக்குள்ளேயே வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை முடக்குகின்ற தரப்புகளையும் வந்து நீங்கள் நிராகரிக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ அனுரகுமார திசநாயக்க வந்து அவரும் இந்த கருத்தை வந்து ஒரு ஒரு ஊழலுக்கு சமனான ஒரு கருத்து.
உதாரணத்துக்கு பார்த்தீங்களென்றால் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இன்றைக்கும் வந்து ரெண்டாவது கடிதத்தை வந்து தேர்தல் கண்காணிப்பு சார்ந்த அமைப்பொன்று வழங்கி இருக்குது அனுரகுமார திசநாயக்க தெரிவித்த கருத்து தொடர்பாக. முதலாவது அவர் தெரிவித்த கருத்து என்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டால் மட்டும்தான் நிதி வழங்குவதென்றது. உண்மையில் வந்து இது ஒரு தேர்தல் லஞ்சத்துக்கு ஒப்பான ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு, பாரதூரமான ஒரு குற்றம். ஆகவே அதை ஒரு பாரதூரமான குற்றம் என்ற அடிப்படையிலே வந்து தேர்தல் திணைக்களத்துக்கு அந்த விடயம் அறிவிக்கப்பட்ட நிலையிலே இன்று ஒரு தகவல் வந்து அவரே வந்து ஜனாதிபதியே வந்து அடித்து சத்தியம் செய்வதாக தான் எந்த ஒரு இடத்திலும் வந்து அந்த கருத்து சொல்ல இல்லை என்று அவர் சொல்கிற மாதிரி இன்றைக்கு ஒரு நியூஸ் லாவிக் கொண்டிருக்கு. அப்போ இவர்கள் எவ்வளவு ஒரு மோசமான பொய்யர்கள் என்ற விடயம் வந்து மக்களுக்கு வந்து இப்போ விளங்கி கொண்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல அவர்கள் நிதி மூலங்களை வந்து வழங்காது போனாலும் கூட எங்களுடைய தமிழர் தாயக பிரதேசத்தில் வந்து ஆக குறைஞ்சது வந்து ஆக்கிரமிப்புகள் வந்து நடக்காமல் இருக்கும். இப்போ இங்கே நிதியண்ட ஒன்றை அவையில் தரப்போயினும் சரி, எங்களுக்கு மாநகர சபைக்கு சரியான ஒரு நிதி மூலம் இருக்குது, நாங்கள் அதை நிர்வகிக்கலாம். நாங்கள் மேலதிகமாக எப்படி நிதி மூலங்களை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாக வந்து எங்களுடைய அமைப்புக்கு வந்து நாங்கள் மாநகர சபையை ஆட்சி அமைத்தால் ஒரு பார்வை இருக்குது. நாங்கள் மத்திய அரசு வேணுமென்று சொன்னால் வந்து நீங்கள் உங்களோட ஊழியர், நீங்கள் நியமித்த ஊழியருக்கு நீங்கள் காசு கொடுக்கத்தானே வேணும் சம்பளம், அவை நீங்கள் அதை கொடுத்து கொண்டுருங்க, மிச்ச விஷயங்கள் நாங்கள் பார்ப்போம். அப்போ இந்த விடயங்களை மட்டும் நிதி நடவடிக்கையை வந்து மட்டும் சொல்லிக்கொண்டு எங்களுடைய தமிழர் தாயத்தை வந்து அபகரிக்கிற செயற்பாட்டுக்கு வந்து இவியல் ஒரு அடித்தளம் போடுறதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள கூடாது. ஆகவே அந்த தேவையும் இல்லை, தமிழர் தேசத்துக்கு இல்லை. இப்போ பிரதானமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசநாயக்க ஒரு உள்ளூராட்சி மன்றத்துக்கு ஆக கூடினது வந்து எவ்வளோ வந்து ஒதுக்கலாம், அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒதுக்கலாம். ஆனால் எங்களுடைய தமிழர் தேசம் வந்து பல முன்னுதாரணங்களை கண்டிருக்கு. 2009க்கு முன்னர் வந்து நிழல் அரசு வந்து உருவாகிக்கல வந்து முப்படைகளையும் வச்சு ஒரு கட்டமைச்சு ஒரு நிழல் அரசை நடத்தி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அரசாங்கம் கொடுக்கல நிதி. அது முழுக்க முழுக்க எங்களுடைய தமிழ் மக்கள், புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வழங்கின ஆதரவில் தான் அந்த எங்களுடைய அந்த தமிழ் தேசமே வந்து அப்போ அந்த நேரம் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வந்தது. ஆகவே அதில் இருந்து 100 பிரித்து ஒரு பங்கிலும் குறைவு புலம்பெயர் மக்கள் வந்து தந்தாலே வந்து எங்களுடைய தேசத்தை வந்து எங்களுடைய இருப்பு சார்ந்து அதுக்கு மட்டும்தான் புலம்பெயர் மக்கள் தருவினோம். இந்த அரசாங்கத்தை நம்பி கொடுக்குறதுக்கு வந்து புலம்பெயர் மக்கள் தயாரில்லை. ஆகவே நாங்கள் ஒரு நேர்மையான தலைமத்துவமாக வந்து தமிழ் தேசத்தை பாதுகாக்கிற ஒரு இருப்பை பாதுகாக்கிற ஒரு தலைமத்துவமாக வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல அது வந்தால் அந்த உறுதிப்பாடு எங்களுக்கு இப்போவே கிடைச்சிருக்குது.
ஆகவே அனுரகுமார திசநாயக்காவுடைய நிதியே வேணாம் எங்களுக்கு. நாங்களே சொல்கிறோமே வேணாமண்டு, நாங்களே சொல்கிறோம் வேணாம், சரிதானே? ஆகவே மக்கள் நாங்கள் கேட்டுக்கொள்கிற விடயம், இந்த யாழ் மாநகர சபையை வந்து நீங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் கையளியுங்கோ. அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அந்த யாழ் மாநகர சபையை வந்து நீங்கள் வேறு எவருக்கும் நீங்கள் கொடுக்க மாட்டீங்கள். இதை நாங்கள் உத்தரவாதப்படுத்துகிறோம். ஆகவே தயவு செய்து இந்த ஆழமான அரசியலை புரிஞ்சு கொண்டு மக்கள் வந்து எங்களை வந்து பலப்படுத்த வேணும். அடுத்தது பிமல் ரத்நாயக்க அமைச்சர் சொன்ன கருத்து தொடர்பாக நீங்கள் கேட்ட இடத்துல வந்து அவருக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம் மாறி ஜனாதிபதி தொடர்பாக வந்து விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால், தமிழர் தேசத்தில் தமிழ் இன அழிப்பு செய்த சூத்திரதாரிகளான நீங்கள் தமிழ் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கறதுக்கே உங்களுக்கு அருகதை இல்லை. வாக்கு கேட்கறதுக்கே உங்களுக்கு அருகதை இல்லை. அப்போ நீங்கள் வந்து இங்கே நின்று நீங்கள் தமிழ் மக்கள்கிட்ட வாக்கை வந்து சுரண்டுறதுக்கு ஒரு இன அழிப்பாளிகள் நிற்கிற இடத்துல எங்கட தமிழர் தேசத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு உங்களால் இன ஒடுக்குமுறையாலையும் இன அழிப்பாலையும் பாதிக்கப்பட்ட நாங்கள் உங்களுடைய உண்மை முகத்தை காட்டுறதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் விமர்சனமாக பார்க்குறீங்க? ஆகவே இது கூட ஒரு பயங்கரமான ஒரு அரசியல் முறைகேடு. அப்போ இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு உள்ளூராட்சி சபைகள் தொடர்பான அடிப்படை நிர்வாகமே தெரியாது. ஆகவே அவையில் இப்போ எல்போட் அரசாங்கம், அரசாங்கத்தையும் நடத்த தெரியாத எல்போட் அரசாங்கம். ஆகவே இது தொடர்பாக மக்கள் சரியான புரிந்துணர்வோட தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.